ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது ManithaManitha. சார் வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் தேர்தல் முடிந்தது. முதலமைச்சர் யார் என்று, மகாராஷ்டிரா முதலமைச்சர் யார் என்று இன்று முடிவாகும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள்ல தெரியுது. ஹேமந்த் சோரன் ஜார்க்கண்ட் முதலமைச்சராக மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு இருபத்தி எட்டாம் தேதி பதவியேற்கிறார் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் இருக்கு. இது பீகார்ல நிதிஷ்குமாருக்கு குறைவான இடங்கள் இருந்தாலும் பாஜக அதிக இடங்களை பெற்றிருந்தாலும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் தான் ஏற்கனவே சொல்லி வாக்கு கேட்டதுனால நிதிஷ்குமாரே தொடர்ந்து முதலமைச்சராக இருப்பதற்கு பீகார்ல அனுமதித்ததை போல மகாராஷ்டிராலையும் ஷிண்டே அனுமதிப்பாங்களா, இல்ல ஹாஃப்வே மார்க்குக்கு நெருக்கமாக ஒரு வெற்றியை கொண்டு வந்து சேர்த்த பட்னாவிஸ பட்னாவிஸ வந்து முதலமைச்சராக்கணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல அவங்க இந்த தேர்தல்ல வந்து இன்னார் தான் முதல்வர்ன்னு முதல்ல சொல்லலையே இல்லைங்களா? ஷிண்டே தான் முதல்வர்ன்னு சொல்லல.
ஏக்நாத் ஷிண்டே தலைமையில தேர்தலை சந்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க.
ஓ! ம். அப்ப குடுக்கணும். ஆம், சொன்ன வாக்குறுதிய காப்பாத்தணும்னு நெனைச்சா குடுக்கணும். நீங்க யார பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு தெரியாம வாக்குறுதிய காப்பாற்றுவார்களா? அதெல்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கக்கூடாது. எ என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு முடிவு பண்ணுவோம்.
இல்ல சார், என்ன முடிவெடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு பேசலாம், அதுதான் கரெக்ட். ஏன்னா கடந்த சட்டப்பேரவை தேர்தல் முடிஞ்ச உடனே இதே மாதிரி கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருந்தாங்க. ஆனா உத்தவ் தாக்கரே பிரச்சனையை எழுப்பினாரு, எனக்கு கொடுக்குறேன்னு சொன்னீங்க, ஆனா இப்ப மறுக்கிறீங்கன்னு பிரச்சனையை உருவாக்குனாரு. அப்போ அவர் இந்த பக்கம் வந்தாருன்னா இங்க எல்லாரும் சேர்ந்ததுக்கு அப்புறம் மெஜாரிட்டி இருந்தது. இப்ப அப்படி இல்லை. அதனால எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, என்ன முடிவு எடுத்தாலும் எல்லாரும் ஒத்துக்கொண்டுதான் போக வேண்டும் அப்படிங்கிற நிலைமையில இருக்குது.
ஆமா. ஆமா.
அதுதான் சார். அதுக்கப்புறம் நாளைக்கு நவம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ்த்து அரசமைப்பு சட்ட நாள், எழுபத்தைந்தாவது நாள் அப்படின்றது முக்கியமானது. அதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறாரு. நாளைக்கு எல்லா அரசு அலுவலகங்கள்லையும் பள்ளிகள்லையும் கல்லூரிகள்லையும் இந்த முகப்புரையை வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மீண்டும் ஒரு முறை யாராவது மறந்திருந்தாங்கன்னா, தெரிந்து மறந்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு நினைவூட்டும் விதமாக முகப்புரையை வாசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
ஆமாம், ஆமாம்.
எப்படி பாக்குறீங்க?
பிரியாம்பிள வாசிக்கணும். பிரியாம்பிள் ரொம்ப அழகா சொல்லியிருக்கு. We the people of India dedicate to ourselves this constitution. இந்திய மக்களாகிய நாங்கள் எங்களுக்காக இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குகிறோம். இது எவ்வளவு பெரிய வார்த்தை, எவ்வளவு பெரிய வார்த்தை. அப்படி அன்னைக்கு வந்து ஒரு Ambedkar ably assisted and guided and supported by Jawaharlal Nehru and others இல்லாம இருந்திருந்தா இந்த கான்ஸ்டியூஷன் இந்த அளவு கூட வந்திருக்காது. It's not a perfect constitution, it's not. ஏன்னா அங்க உள்ள பல வலதுசாரி விடுங்க, வலதுசாரி இடதுசாரி பேக்க விட பல பிற்போக்குத்தனமான ஆட்கள். ஏன்னா தி கான்ஸ்டியூஷனல் பாடி வந்து it had to be constituent assembly வந்து it had to be embracing all opinions. அதனால எல்லாரையும் தான் அவங்க வந்து அதுல வந்து மெம்பரா போட்டாங்க. அவங்களுடைய வாதங்களை எல்லாம் எதிர்த்து நின்று அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு ஒரு கான்ஸ்டியூஷன் வந்து கொண்டு வந்ததுங்கிறது இன்னைக்கு நமக்கு தெரியுது இது எவ்வளவு பெரிய காரியமா இருந்திருக்கும். ஏன்னா பத்து வருஷமா ஆண்ட இவங்களால இன்னும் அந்த கான்ஸ்டியூஷனை அடியோட சிதைக்க முடியல, துடிக்கிறாங்க, முடியல. அப்படி அந்த காலத்துல வந்து அப்படி ஒரு அரசியல் சட்டத்தை வந்து உருவாக்குனாங்க.
எனக்கு அந்த கான்ஸ்டியூஷன் கான்ஸ்டியூன்ட் அசம்பிளிக்குள்ள என்ன மாதிரி விவாதம் நடந்திருக்கும், அந்த பீரியட்ல எப்படி நடந்திருக்குங்கிறத யோசிச்சு பார்த்தா அம்பேத்கரும்
விவாதங்கள் நடந்தது இல்லைங்க. திடீர்னு ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து இந்தி இது பாரத்னு பேர் வைக்கலாம், நான் சாகிற வரைக்கும் உண்ணாவிரதம் இருப்பேன்னு ஆரம்பிச்சிட்டாரு. உடனே நேருவும் பட்டேலும் போய் India that is பாரத்னு எழுதிடும் விடியான்னு சொல்லி சொன்னோடனே சரி சொல்லிட்டாரு. அம்பேத்கர் தலையில அடிச்சுக்கிட்டாரு. யாரை கேட்டு போனாங்க இவங்க ரெண்டு பேரும் இது மாதிரிலாம் பேசுறதுக்கு? இந்தியாங்கிறது India தான், இதுல என்ன India அல்லது பாரத், India என்ற பாரத் என்ன அப்படின்னு அந்நேரமே தலையில அடிச்சுக்கிட்டாரு. எத்தனையோ விஷயங்கள் வந்து அவர் வந்து சொன்னாரு. கான்ஸ்டியூஷன் முடிஞ்ச உடனே அவர் வந்து சொன்னாரு, என்னுடைய வேலை முடிந்து விட்டது, நாளை சூரியன் உதிப்பான், இந்த நாட்டில் உள்ள அனைத்து மக்களுக்கும் அந்த சூரியன் உதிப்பான் என்றால் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி சொன்னார். மிக அருமையான சொற்கள் அவர் சொன்னது. எந்தெந்த எதிர்ப்புகள் இந்த கான்ஸ்டியூஷனுக்கு இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அது அந்நேரமே வந்து அவர் உணர்ந்தார். உணர்ந்து அந்த வார்த்தையை சொன்னார்.
அது அதுக்கப்புறம் முத்தமிழ் பேரவை விழா விருதுகள் கொடுத்து பேசும்போது முதலமைச்சர் பேசியிருக்கிறாரு. அதுல ஒரு வரி தான் அந்த விழா விழால உண்டான டீட்டெயில்ஸுக்குள்ள போல, எந்த ஆதிக்கத்தையும் வெல்லும் ஆற்றல் மொழிக்கும் கலைக்கும் உண்டு அப்படின்னு ஒரு வரி அவர் முதலமைச்சர் பேச்சுல இருக்குது. அது எந்த ஆதிக்கத்தையும் வெல்லும் ஆற்றல் மொழிக்கும் கலைக்கும் உண்டு அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டை எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமாங்க, சவுத் ஆப்பிரிக்கன் பிரசிடென்ட் வந்து ஒரு தடவை சொன்னார்ல, ஒரு இனத்தை சிதைக்க வேண்டும் என்றால் அதன் மொழியை சிதைத்து விட்டால் போதும் அப்படின்னார்ல. அந்த மொழிக்கு அந்த ஆற்றல் உண்டு, இனத்தை ஒன்றுபடுத்தி நிற்க வைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. அந்த மொழியின் அடிப்படையில் எழுந்த கலைகளுக்கு அந்த ஆற்றல் உண்டு. அது ரொம்ப சரியா வந்து முதல்வர் சொல்லியிருக்காரு.
நாடாளுமன்றம் இன்னைக்கு கூடுது சார். பரபரப்பான சூழலில் நாடாளுமன்றம் கூடுகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதானி, அப்புறம் Tamilnadu டில் தொடர்பான Tamilnadu டினுடைய பிரச்சனைகளை தீவிரமாக எழுப்ப வேண்டும் முதலமைச்சர் எம்பிக்களோட பேசி பேசும்போது சொல்லியிருந்தாரு. அதன்படி நேற்று அனைத்து கட்சி கூட்டத்திலையும் பேசிட்டு வெளியில வந்து செய்தியாளர்கள்ட்ட டி ஆர் பாலுவும் திருச்சி சீபாவும் என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது அதெல்லாம் பேசுறது நடந்தால், அமளி இல்லாமல் நடந்தால் தானே சார், அதற்கு வாய்ப்பு இருக்கா? இப்போ ஒரு புது
அதிகமான வாய்ப்பு இல்லை. இவங்க அதானிய பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. உடனே மகாராஷ்டிரத்தில் நடந்ததை மனதில் கொள்ளுங்கள்னு அவங்க கத்துவாங்க. இதுதான் நடக்க போகுது.
அது உண்மையிலேயே அது ஒரு பிரச்சனையா சார்? அது பிரச்சனைன்னா இந்த சென்ஸ் வந்து அதானியை பற்றி அதிகமாக பேசுறதுனால இண்டஸ்ட்ரியல் லாபி வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸை ரிஜெக்ட் பண்ணுதா?
இல்ல. இன்னும் சொல்லப்போனா இல்ல.
இல்ல இல்ல
இன்னும் சொல்லப்போனா அங்க உள்ள பல பேர் வந்து காங்கிரஸ் செய்றத ஆதரிக்கிறாங்க. ஏன்னா, கேபிட்டலிசம் வேற, கிரானி கேபிட்டலிசம் வேற. இன்னைக்கு நடக்கிறது கிரானி கேபிட்டலிசம்.
வேற
அது கேபிட்டலிஸ்டுக்கே பிடிக்கல.
அந்த அந்த பிரச்சனைகள் அப்படிதான் இருக்கு. ஆனா அதற்குள்ள வந்து காங்கிரஸ் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி மாதிரி மாறிடுச்சு அப்படின்னு எல்லாம் மக்கள் இங்க பேசுகிறார்களே.
இவங்க மட்டுமா பேசுறாங்க? இது அவுரங்கசீப்புக்கும், சத்ரபதி சிவாஜிக்கும் இடையில நடக்கிற யுத்தம்னு பிரதமரே பேசினாரு. இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி ஒரு எலக்ஷன பத்தி.
பிரதமரே பேசுறாரு. ஆமா ஆமா.
இப்படியே தான் பேசிட்டு இருப்பாங்க தொடர்ந்து.
காங்கிரஸ் கட்சி அர்பன் நக்சல்களால் நிறைந்திருக்கிறது, வழிகாட்டப்படுகிறது அப்படின்னு எல்லாம் வேற பேசுறாங்க. அந்த கட்சியை வந்து எவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் டேமேஜ் பண்ணிட்டே இருக்கிறாங்க.
இப்ப பாருங்க, அதானிய பத்தி வந்தபோது இவங்க என்ன சொல்றாங்க? அக்யூஸ்ட் வந்து குற்றவாளி கிடையாது. அவர் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி தான் அப்படின்னு சொல்ற இவங்களே, இந்த ராகுல் காந்தி ம கேஸ்ல வந்து ஜாமீன்ல தானே வெளியில வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காருன்னு இவங்க தான் சொல்றாங்க.
ஆமா,
இது ரெண்டுக்கும் எவ்வளவு கான்ட்ரடிக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க.
அவருக்கு சட்டத்தின் வாய்ப்புகள் அனைத்தும் அவருக்கு கிடையாது சார்,
ஆமா.
இவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால அப்புறம் Tamilnadu அரசியலுக்குள்ள வந்தா திரும்பவும் மகாராஷ்டிரால வந்து மக்களவைத் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு India India கூட்டணியில இருக்கக்கூடியவர்கள் ஒருவரோடு ஒருவர் கடுமையான மோதல்ல பேசுற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. உண்மையை பேசுறாங்களா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனா மோதல் மாதிரி ஒரு டெண்டன்சி உத்தவ் தாக்கரேக்கும் காங்கிரஸுக்கும் இருந்துகிட்டே இருந்தது.
சரத்பவார் கடைசியில பஞ்சாயத்து பண்றாருங்கிறது ஓகே, ஆனா அந்த மோதல்கள் வந்து அல்லது அந்த கருத்து வேறுபாடுகளை பகிரங்கமாக வெளிப்படுத்திக் கொள்ளுதல் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஓட்டையை உருவாக்குதோ அப்படிங்கிற சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. இங்க திமுக கூட்டணியில இருக்கக்கூடியவர்களும் வந்து தேவையில்லாத சவால்கள் அல்லது தேவையில்லாத சப்ஜெக்ட்ல மீடியாவே கேட்டாலும் அந்த மாதிரி கேள்விகளுக்கு பதில் சொல்லாம தள்ளி போகலாம், அல்லது மீடியாவினுடைய டிஸ்கஷன்ல இருக்கக்கூடிய பொருள்கள்ல இவங்க பேசும்போதே கருத்து சொல்லணுங்கிற தேவையில கருத்து சொல்றாங்களாங்கிறதும் தெரியல. செல்வ பெருந்தகையும் வந்து கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்னு பேசுறாரு. கே பாலகிருஷ்ணனும் திமுகவோ அண்ணா திமுகவோ கூட்டணி கட்சிகள் இல்லாம தேர்தலை சந்திக்க முடியாது, வெற்றி பெறவும் முடியாது அப்படின்னு பேசுறாரு. எதற்காக இப்போ அந்த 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 குரல் வந்து இந்த சைட்ல இருந்து எதற்காக வரணும்? கூட்டணி இல்லாம யாரையும் தனியா போறேன்னு சொல்லியிருக்காங்களா?
அதாவது ஒ- இல்ல, ஒவ்வொரு சமயமும் ஒரு ட்ரெண்ட் வந்து வரும். ஃபேஷன்னு சொல்றோம்ல, அது மாதிரி இன்னைக்கு இந்த கூட்டணிக்கு அதிகார பகிர்வு வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ட்ரெண்ட் ஆகிக்கிட்டு இருக்கு. இது உண்மை. அதாவது திருமாவளவன் வந்து இன்னைக்கு அதை கேட்கல, அவர் என்னைக்குமே கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. People should understand the difference. அவர் என்ன, என்னுடைய அல்டிமேட் அப்ஜெக்டிவ் அதிகார பகிர்வு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இன்னைக்கே நீ அதிகார பகிர்வு கொடுன்னு சொல்லி அவர் கேட்கல. He is very steady in his approach. ஆனா இவர் இந்த அதிகார பகிர்வை பத்தி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கும்போது அவருடைய கட்சியிலேயே துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் வந்து வம்பிழுக்கிறதுக்குன்னே ஒருத்தர் வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். பகிரங்கமா வந்து இன்னைக்கே வேணுங்கிற துணியில வந்து அவர் பேசிட்டு இருக்காரு. இதுல மற்ற கட்சிகள் வந்து பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, ஆம், அப்படி ஒரு அதிகார பகிர்வு வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நம்ம கேட்காமலே இருந்திருந்தா நமக்கு கிடைக்காமலே போயிருமே, நம்மளும் வந்து துண்டை போட்டு வைப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. இப்ப வெஸ்ட் பெங்கால்லையோ அல்லது கேரளாலேயோ வந்து கூட்டணி சக்சஸ்ஃபுல்லா நடக்கிறது காரணம் அந்த மினிமம் ஆக்ஷன் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதுல வந்து அவங்க வந்து ஒருமித்த கருத்தோட இருக்காங்க. இப்போ இங்க Tamilnadu ல வந்து யார் கூட்டணி வச்சாலும் காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட முடியுமா? அப்படி போட்டா Tamilnadu ல வந்து ரொம்ப மினிமம் ப்ரோக்ராமா போயிடும். இன்னைக்கு வந்து திமுக வந்து எந்த அளவுக்கு வந்து பண்றாங்களோ அதுல இருந்து பிப்டி பர்சன்ட் கம்மியாயிரும். அப்படின்னா தான் எல்லாருக்கும் ஒருமித்த அளவுல இருக்க முடியும். இந்த சூழ்நிலை எனக்கு இருக்கிறதுனால Tamilnadu ல வந்து கூட்டணி ஆட்சி, நம்ம கடைசியில எதை பார்க்கிறோம், கூட்டணி ஆட்சி வர்றது மூலம் எந்த ஆட்சியா இருந்தாலும் மக்களுக்கு எந்த அளவுக்கு அது பலன் கொடுக்கறதா இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில கூட்டணி ஆட்சி வருவது என்பது கூட்டணி கட்சிகள் தங்களுடைய கருத்து வேற்றுமைகளை மிகவும் பலமான வழியில் உரைப்பதற்கான ஒரு வழிவகுப்பதாக அமைந்துவிடும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். திருமாவளவன் பட்டியலினம் மட்டும் இல்லை, யாருமே வந்து பாதிக்கப்பட்டாலும் அதற்கு எதிராக குரல் கொடுக்கிறது. கள்ளக்குறிச்சி ஆகட்டும், அதுக்கு முன்னாடி இந்த ஹியூமன் ஷிட்டை வந்து கலந்த அந்த கொடுமையாகட்டும், இதெல்லாம் அவர் குரல் கொடுக்கும்போது என்ன சொல்றாரு? காவல்துறை போதுமான அளவுக்கு நடவடிக்கை எடுக்கலைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக தன்னுடைய கருத்தை சொல்றாரு. இவங்க வந்து அதிகார பங்கீடுன்னு சொல்லி ஒரு அமைச்சரை வச்சிருந்தாங்கன்னா உடனே இந்த எதிர்கட்சிகள்லாம் சரி இப்படித்தான் உங்க கவர்மெண்ட்டே ஒண்ணும் சொல்லி நீ எதுக்கு உன் மந்திரி அங்க வச்சிருக்க, வெளியே கொண்டு வர வேண்டியதான்னு பேசுவாங்க. That's what will talk. இப்போது இது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இது நடக்கும். கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுவாங்க? உடனடியா வந்து நில பங்கீடுங்கிறது வந்து என்னென்ன நிலமா கவர்மெண்ட் நிலமா இருக்கு, என்ன உங்களுக்கு பெரிய சிக்கல் இன்னைக்கே கொடுங்கன்னு கேட்பாங்க. சாம்சங் விவகாரத்துல வந்து என்ன சொல்லுவாங்க? என்ன அவங்க என்ன யூனியன் ரெக்கக்னைஸ் பண்ணாம இருக்காங்க, நீங்க என்ன செய்யறேன்னு கேட்பாங்க. இது உள்ள இருந்து அழுத்தம் கொடு, வெளியில இருந்து அழுத்தம் கொடுக்கறது வேற, உள்ள இருந்து அழுத்தம் கொடுக்கறது வேற. உள்ள இருந்து அழுத்தம் கொடுக்கும் போது அது நடக்கலைன்னா ஒண்ணு எதிர்கட்சியில அங்க வந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கீங்க, ரிசைன் பண்ணிட்டு வர வேண்டியதானம்பாங்க. இப்படிப்பட்ட சிக்கல்கள் வந்து Tamilnadu ல வந்து இருக்கு. ஏன்னா Tamilnadu ல வந்து ஏழை எளியவர்களை முன்னேற்ற வேண்டும்ங்கிறதுல இவங்க எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க. அது DMK, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள் எல்லாரும் ஒருமித்த கருத்தோடு இருக்காங்க. இந்த டிஃபரன்ஸ் இன் கைண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Difference in not in kind but in டிகிரின்னு சொல்லுவாங்க. இந்த டிஃபரன்ஸ் இன் டிகிரி இருக்குல்ல, இவங்களுக்கு இருக்கு, இவங்க எல்லாருக்குமே இருக்கு. அப்ப இவங்க வெளியில் இருக்கிற வரைக்கும் அதை வந்து அழுத்தம் திருத்தமாக பேச முடியும். உள்ள இருக்கும்போது அழுத்தம் திருத்தமா பேச முடியாது. உள்ள இருக்கும்போது அழுத்தம் திருத்தமா பேசலாம், இவங்களுடைய வாய்ஸ் வந்து குறையும், இவங்களுடைய சப்போர்ட் பேஸ் வந்து குறையும். இதுதான் Tamilnadu ல உள்ள சூழ்நிலை. எந்த இதை பத்தி ஒரு விவாதமே நடத்தலாம், கட்சிகளுக்குள்ளேயே விவாதம் நடத்தலாம், நல்லா இருக்கும். இது திமுக உணர்ந்திருக்கிறது. இதை உணர்ந்த இன்னொரு கட்சி வந்து பாமக. அதிசயமா இருக்கும். ஏன்னா மைனாரிட்டி கவர்மெண்டா வந்து கலைஞருடைய அரசு இருக்கும் பொழுதே அவங்க அந்த அரசுல சேரல. அவங்க அந்த அரசுக்கு வெளியில இருந்து சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு தினம் திட்டி தீர்த்துக்கிட்டு இருந்தார் ராமதாஸ் ஐயா. ஆனா கலைஞர் அதை பொறுத்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா அவங்க கட்சியை வளர்க்கணும்னு அவங்க ஆசைப்படுறாங்கப்பா, அவங்க அப்படித்தானே பேசுவாங்கப்பா, நமக்கு தான் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, நமக்கு தானே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இருந்தார். இதுதான் உண்மை நிலவரம். இதுக்கு மேல இதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை.
உதயநிதி பேசியிருக்கிறாரு, திமுக கூட்டணியை உடைஞ்சிராதா அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு Tamilnadu ல நடக்கக்கூடிய சட்டப்பேரவை தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு தமிழிசை, டாக்டர் தமிழிசை வந்து பேசியிருக்கிறாங்க. திமுக கூட்டணி உடையாதா அப்படிங்கிற எதிர்பார்ப்போட எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாருன்னு உதயநிதி சொல்றாரு. கூட்டணி இல்லாம எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாதுன்னு செல்வ பெருந்தகை, கே பாலகிருஷ்ணன் போன்றவங்க எல்லாம் சொல்றாங்க. டாக்டர் கிருஷ்ணசாமியும் அந்த ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற முழக்கத்தின் அடிப்படையில தான் கூட்டணிகளே அமையும், அதுதான் கூட்டணி ஆட்சி தான் இனி வரும் அப்படிங்கிறத அவரும் அவரும் பேசுறாரு. எல்லாருமே அந்த புள்ளியை நீங்க சொன்ன மாதிரி தொட்டுக்கிட்டே தான் இருக்கிறாங்க.
ஆமா, அந்த புள்ளியை நோக்கி போய்கிட்டே இருக்காங்க.
ஆ உண்மையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழிசை சொல்றாங்கன்னா அவங்களுக்கு கனவு காண்பதற்கு அனைவருக்கும் உரிமை இருக்கிறது, தமிழிசைக்கும் அந்த உரிமை இருக்கிறது. அதனால அவங்க கனவு காணட்டும். ஆஹ் இவர் வந்து திமுக எப்படியாவது கூட்டணியில வந்து உடஞ்சிராதான் கனவு காண்கிறார் எடப்பாடிங்கிறது உதயநிதி மக்கள் மத்தியில ஏற்கனவே தெரிஞ்சிருக்கிற ஒரு ஒரு உண்மையை அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதுதான் உண்மை.
சொல்லுங்க.
அவங்களுக்கு அதுதான் ஆசை, எப்படியாவது இந்த விசிகா வந்துடாதா. அவங்களும் ஆஹ் துண்டு விரிச்சு விரிச்சு பாக்குறாங்க, ஓப்பனாவே சொல்றாங்க வந்துருங்கன்னு. அதுக்கு ஒவ்வொரு தரமும் வந்து திருமாவளவன் அழுத்தம் திருத்தமா பதில் சொல்றாரு. அப்படிப்பட்ட தேவை எங்களுக்கு இல்லை, இந்த கூட்டணி விட்டு வர வேண்டிய தேவை இன்று எங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அரசியல்ல வந்து சூழ்நிலைகள் மாறலாம். ஆனா இன்னைக்கு வந்து கிரெடிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கும். நீங்க விசிக வந்து இவங்களை விட்டுட்டு AIADMK பக்கம் போனா அவங்களுடைய கிரெடிபிலிட்டி நிச்சயமா குறையும், சந்தேகமே இல்லாம குறையும். ஏன்னா ADMK வந்து இது கொலாபரேட்டர்ஸ்ன்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கல்ல, அவருடன் கூட்டு சேர்ந்து BJP யுடன் கூட்டு சேர்ந்து அவர்களுடைய கொள்கை முடிவுகளை ஆதரித்தவர்கள் நாடாளுமன்றத்துல. அவங்ககிட்ட இவங்க போய் சேர்ந்தாங்கன்னா இவங்களுக்கு என்ன கிரெடிபிலிட்டி இருக்காங்க? அதே தான் கம்யூனிஸ்டுகளுக்கும். இதுதான் இன்னைக்கு உள்ள உண்மை. இப்ப திமுகவில் வந்து குறை குறைகள் இல்லாம இருக்குமா? நிச்சயமா எல்லா கட்சியிலும் குறை இருக்கும். ஆனா குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல்னா இன்னைக்கு உள்ள நிலைமையில திமுகவை தவிர வேற எந்த கட்சி மாநில சுயாட்சிக்கு வந்து இந்த அளவுக்காவது ஃபைட் பண்றாங்க? எந்த கட்சி மொழி உரிமையை பாதுகாக்கணும்னு இந்த அளவுக்காக செய்யறாங்க? ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலைன்னு சொல்லி எனக்கும் வருத்தம் இருக்கும், உங்களுக்கும் வருத்தம் இருக்கும், பல பேருக்கு வருத்தம் இருக்கும். ஏன்னா இந்த தாய்மொழி கல்வி வந்து Tamil கல்வி பண்ணலைன்னு சொல்லி இன்னும் எனக்கு அவங்க மேல வருத்தம் இருக்கு. அதுல வந்து முதல்வருக்கு சரியான உண்மைகள் சொல்லப்படவில்லைன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வருத்தங்கள் நமக்கு இருக்கும். ஆனா அதுக்காக இவங்களை வந்து இது மூட்டைப்பூச்சி பயந்து வீட்டை கொளுத்த முடியாது. இவங்களே போகணும்னு சொல்லி சொல்லிட்டா அடுத்து வர்றவங்க எப்படி இருப்பாங்க? இதுல வந்து நூத்துக்கு காங்கிரஸ் காங்கிரஸ்காரங்க ஒரு என்னை வந்து பார்த்தாங்க, நான் மாவட்ட ஆட்சியராக இருக்கும்போது, சார் நீங்க வந்து நல்லா தைரியமா பண்ணுவீங்களா கேள்வி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், நீங்க ஐம்பதுக்கு ஐம்பது செய்ய வேண்டாமா சார், ஆளுங்கட்சிக்கு எதிர்கட்சிக்கும், நீங்க வந்து அறுபதுக்கு நாற்பது அல்லது அறுபத்தஞ்சுக்கு முப்பத்தஞ்சு தானே செய்றீங்க அப்படின்னாங்க. ஆமா அவ்வளவுதாங்க செய்யறேன் அப்படின்னு. அது நியாயமானாங்க. நியாயம் இல்லை அப்படின்னு. பிறகு ஏன் சார் இப்படி இருக்கீங்கன்னாங்க. நான் ஐம்பதுக்கு ஐம்பது செஞ்சேன்னா என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் அடுத்து ஒரு ஒரு தொண்ணூறுக்கு பத்து தான் பண்ணுவாருங்க. இதுதான் உண்மை நிலவரம், இதுதான் கள நிலவரம், இதை புரிஞ்சுக்கோங்க நீங்க அப்படின்னோட அவர் சிரிச்சுக்கிட்டே போயிட்டாரு, சரியா தான் சொல்றீங்க அப்படின்னு. அது மாதிரி சில விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் பண்றாங்க திமுக அப்படின்னா அடிப்படை கொள்கைகள்ல காம்ப்ரமைஸ் பண்ணாம, முடிந்த அளவிற்கு காம்ப்ரமைஸ் பண்ணாம ஃபைட் பண்ற ஒரே கட்சி, தமிழர்கள் நலனை காக்கிற ஒரே பெரிய கட்சி இன்னைக்கு வந்து திமுக தான். இதுல யாருக்கும் சந்தேகம் இருக்க தேவையில்லை. இதை வந்து யாராவது பேசட்டும். இதை சொன்னா திமுக சொம்புன்னு சொல்லி சொல்லி சரி சொம்பு பிளாஸ்க்கு எது வேணாலும் சொல்லுங்க, எனக்கு கவலை இல்லை, இதுதான் உண்மை.
இன்னொரு ஒரு செய்தி சார், ரஜினிகாந்த் சொல்லியிருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி பதினேழுல அரசியலுக்கு வரேன்னு சொன்னேன். அதாவது அது ஜானகி எம்ஜிஆருடைய நூறாவது நாள் சாரி நூறாவது பிறந்த நாள் கொண்டாடுறாங்க அதிமுகல இருந்து. அந்த இதுல அவர் வந்து வீடியோல அந்த அந்த விழால பேசுறாரு, வீடியோல அவருடைய வீடியோ பிளே பண்றாங்க. அதுல அவர் நிறைய விஷயங்களை பேசுறாரு, ரெட்டை இலையை பத்தி பேசுறாரு, ஜெயலலிதாட்ட கொடுத்துட்டு அவங்க அரசியல்ல இருந்து கட்சியை கொடுத்துட்டு ஒதுங்கினது பத்தி பேசுறாரு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன இன்னொரு கருத்து வந்து, ரெண்டாயிரத்தி பதினேழுல நான் அரசியலுக்கு வரேன்னு சொன்னேன், நிறைய பேர் எனக்கு ஆலோசனைகள் சொன்னாங்க, அவங்க ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு நான் உள்ள வந்திருந்தேன்னா எல்லாவற்றையும் இழந்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
இப்படி சொல்ற ஒரு மனுஷன் எதுக்கு அரசியலை பத்தி எல்லாம் கருத்து சொல்றாரு? இதை எதுக்கு இந்த ஊடகங்கள் முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்து பேசுறாங்க, பிரசுரிக்கிறாங்க? இப்ப சின்ன வயசுல நான் வந்து பார்பர் ஷாப் போகும்போது அங்க வந்து நாலு பேர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க அரசியல் பேசுவாங்க. அதுல ஒருத்தர் வந்து இந்திய அரசியலையே தன் கைக்குள்ள வச்சுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாரு. பேசி முடிச்சுட்டு முடி வெட்டணும்னா டீ குடிச்சிட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் அரசியல் பத்தி பேச மாட்டார். அந்த நேரத்துல அவர் பேசுறதை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ரஜினிகாந்துடைய அரசியல்லாம் அப்படித்தான் பார்க்க முடியும். இவருக்கு என்ன அரசியல் கோட்பாடு இருக்கு, என்ன அரசியல் தத்துவம் இருக்கு? நல்ல மனுஷன், தொழில வந்து ரொம்ப பக்தி உள்ள ஆளு. ஆனா தன் படம் ஓடணுங்கிறதுக்காக முப்பது வருஷமா Tamilnadu மக்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தார். நான் அரசியலுக்கு வரேன், நான் அரசியலுக்கு வரேன்னு ஏமாத்திக்கிட்டு இருந்தார். இந்த இவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு தீர்மானிக்கிறதுக்கு முன்னாடி அரசியலுக்கு வருவார்னு பிரமாதமா பேசிக்கிட்டு இருந்த பொழுது நான் வந்து ஒரு தொலைக்காட்சி சொன்னேன், அவர் கண்டிப்பா அரசியலுக்கு வரமாட்டாரு நான் சொன்னேன். ஏன்னா எனக்கு அவரை பத்தி தெரிஞ்சு ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லாம் அரசியலை பத்தி பேசினா அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? அது மாதிரி இன்னைக்கு எதுக்கு இவரெல்லாம் ஒரு கருத்து கொடுக்குறாருன்னு அந்த கருத்தை போய் பிரமாதமா உடனடியா ஊடகங்கள் ஒரு மைக்கு நாலு பேர் மைக்கை நீட்டிட்டு அவர்கிட்ட இதை பற்றி என்ன நினைக்கின்றீர்கள்? ஒரு சிவாஜி கணேசன் நல்லா சொன்னார். இதுல வந்து மா மாமல்லபுரத்துல வந்து ஏதோ ஒரு இது நடந்தது, கேம்ப் நடந்தது, விஜயகாந்தன் கூட இருந்தார். அப்ப சிவாஜி கணேசன்ட்ட சோசியலிசத்துக்கும் கம்யூனிசத்துக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு என்னங்கிற மாதிரி யாரோ ஒரு கேள்வி கேட்டாங்க. உடனே சிவாஜி வந்து இதெல்லாம் என்கிட்ட கேட்டா எனக்கு என்னங்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயகாந்தன்ட்ட இதுல எல்லாம் கொஞ்சம் விவரம் தெரியாம இருக்கேன் அப்படின்னாரு. ஜெயகாந்தன் வந்து உனக்கு அந்த விவரம் தெரிய வேண்டியதில்லை, நீ ஒரு நடிகன் அவ்வளவுதான், அதை பற்றி பேசுவதற்கு தான் நான் இங்க இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பேசினாரு. But Sivaji had the temerity to understand. அவரை ஆசையை காட்டி மோசம் பண்ணி அந்த ஜனதா கட்சி பா பார்ட்டியை நடத்துறதுக்கு முழு செலவும் அவர் தான் கொடுத்தாரு. தன் சொந்த செலவு கூட சொந்த சொந்த பணத்தை செலவழிச்சாரு. அதான் ரஜினி பார்த்துட்டு இன்னைக்கு சொல்றாருன்னு நினைக்கிறேன், என்னையும் அது மாதிரி மொட்டை அடிச்சிருப்பாங்க அப்படின்னு அவர் சொல்றதுக்கு காரணம் பார்த்திருக்காரு மற்றவங்களை. இன்னொன்னு, ரஜினி வந்து Sivaji at least was not a hypocrite, he was never a hypocrite, அப்பாவி. அதனால வந்து ரொம்ப ஏமாந்து போனார் அரசியல்ல. ரஜினி வந்து அந்த அளவுக்கு ஏமாளி கிடையாது, தன்னை நல்லா பாதுகாக்க தெரிஞ்சவர். ஆனா இவருக்கு வந்து இவர் வந்து அரசியல் இனிமே வந்து இவர் அரசியல் இம்பார்ட்டண்டா போய் அவர்கிட்ட போய் கருத்து கேட்கறதுங்கிறதெல்லாம் நம்முடைய நிலைமையை நம்மளே சிறுமைப்படுத்திக்கிறது, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
அந்த ஃபங்க்ஷன்ல ஜானகி எம்ஜிஆருடைய நூறாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்துல எடப்பாடி பழனிசாமியும் பேசியிருக்கிறாரு சார். அவர் பேசும்போது அதிமுகவை அழிக்க நினைப்பவர்களுடைய எண்ணம் நிறைவேறாது, அதிமுகவை அவர்களால் அழிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. யார சொல்றாரு தெரியல.
அவங்க கட்சிக்குள்ள சில பேர சொல்றேன்னு நெனைக்கிறேன்.
சரி.
<laughs> அது மட்டும் இல்ல. எம்ஜிஆர் வந்து எடப்பாடி நல்லாட்சி தந்தார், நேர்மையானவர்ன்னு வேற சர்டிபிகேட் குடுத்திருக்காங்க அதுல. அத நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ வச்சு எம்ஜிஆர பேச வச்சுட்டாங்க.
ஆ ஆமா, அது ஏற்கனவே கலைஞர் கலைஞரை வச்சு பேசுனாங்க இங்க அந்த இதுல.
ஆமா. பேச
மீடியா வந்து ஏன் ரஜினிகாந்தை பத்தி பேசுது அப்படின்னா, media means jenram media two அப்படின்னு வீரராகவன் கேட்கிறாரு. ஆமா, உண்மைதான்.
ஆமா, ஆமா.
ஆமா ஆமா.
உண்மைதான். நான் jenram மீடியாவிலும் சேர்ந்து தான் உரிமை எடுத்து சொல்றேன். வேணாங்க இவரெல்லாம் பத்தி பேச வேண்டாம். டைம் வேஸ்ட்ன்னு சொல்லிட்டு. <laughs>
சார் அப்படி சொல்லிட்டாருன்னா இங்க பேச மாட்டோம், சாயங்காலம் ராம்குமாரும் நானும் தனியாக பேசுவோம்.
<laughs> நான் அந்த காலத்துல வந்தியத்தேவன பத்தி இவர் எழுதுவாரு பொன்னியின் செல்வன்ல. ஆழ்வார்க்கடியான் சொல்றாரு. ச ஐயா இவர்ட்ட அநிருத்த பிரம்மராயர்ட்ட, ஐயா இவனைப் போன்ற ஒரு புத்திசாலியை பார்த்ததில்லை. நான் த அ நான் தகட்டில் பாய்ந்தால் அவன் கோலத்தில் பாய்ந்து விடுகிறான்பாரு. அது மாரி இங்க பேசக்கூடாதுன்னு சொன்னோனே இவர் கோலத்துக்கு போயிட்டாரு jenram சார். சாயந்திரம். <laughs>
அந்த அதிமுகவுடைய பிரம்மாஸ்திரம் இரட்டை இலைன்னு ரஜினிகாந்த் தான் பேசுறாரு சார். அந்த இதுல அந்த பேசுற டோனே அந்த அந்த மாதிரி டோன்ல தான் அவருக்கு வருது. அந்த கற்ற மொழி வந்து அந்த மாதிரி தான் வந்திருக்கு.
ஆமா.
பட் ஒரு வகையில அது ரொம்ப நல்ல மனம் திறந்து பேசுறாருன்னு தெரியுது சார். இது இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இவர் கூப்பிட்டு ஆலோசனை செய்தாரா, அவர்களாக அப்பாயின்மெண்ட் வாங்கி இவருக்கு வந்து ஆலோசனைகளை சொன்னாங்களா, அதெல்லாம் தெரியாது. ஆனா அவங்க ஆலோசனைகளை கேட்டு நான் கட்சிக்குள்ள வந்திருந்த உள்ள வந்திருந்தேன்னா எல்லாவற்றையும் இழந்திருப்பேன்னா அது அவருடைய கடந்த காலத்தை யோசிச்சு பார்த்து இப்ப கரெக்ட் பண்ணிக்கிறாரு அவரேன்னு தானே சார் அர்த்தம்.
ஆமா. அவர் ஒரு காலத்துல இவர் அரசியல்ல நுழைய மாட்டேன்னு சொன்ன உடனே, ஒரு மீம்ஸ் ஒண்ணு வந்தது. அது ரொம்ப பொருத்தமான மீம்ஸ். அது என்னன்னா, இவங்க பூம்புகார் படத்துல வந்து கே வி சுந்தராம்பாள் வந்து ஒரு பாட்டு கவுந்தியடிகள் ஒரு பாட்டு பாடுவாங்க. தப்பித்து வந்தானம்மா, பாவம் தனியாக நின்றானம்மான்னு. அந்த பாட்ட போட்டு ரஜினிகாந்த் முகத்தை காமிச்சாங்க அந்த மீம்ஸ்ல. அடுத்தது வந்து அடுத்த வரி பாடினாங்க. அந்த பாட்டு என்னன்னா, அவன் போட்ட கணக்கொன்று இவள் போட்ட கணக்கொன்று இரண்டுமே தவறானது அப்படின்னு போட்டு குருமூர்த்தியை அடிச்ச குருமூர்த்தி படத்தையும் லதா ரஜினிகாந்த் படத்தையும் போட்டாங்க. அடுத்தது ரொம்ப பரிதாபம், என் மனசுக்கு ரொம்ப வருத்தமானது, தமிழருவி மணியன் படத்தை போட்டு பொய் நெல்லை குத்தியே பொங்க நினைத்தவன் கை நெல்லும் விட்டான் அம்மா அப்படின்னு சொல்லி அதை போட்டாங்க. இதுதான் உண்மை. இவர் அரசியல் வந்து இதுதான் உண்மை. இவர் நல்ல வேளையா தப்பிச்சு போயிட்டார் அரசியலுக்கு வராம. நிறைய பேர் தூண்டி விட்டாங்க இவரை வந்து அரசியலுக்கு வராதீங்கன்னு. இவருடைய உண்மையான நண்பர் ஒருத்தர் அட்வைஸ் கொடுத்த ஒரே நண்பர் திருநாவுக்கரசர் தான். அவர் தான் அன்னைக்கே சொன்னார், எம்ஜிஆரே வந்து கலைஞர் வந்து தினம் நாலு கேள்வி கேட்டு திணறடிப்பாரு, கலைஞர் கேட்கிற ஒரு கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா, உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு அன்னைக்கே சொன்னார் திருநாவுக்கரசர். அவர் ஒருத்தர் தான் உண்மையான நண்பர், உருப்படியான அட்வைஸ் கொடுத்தவர்.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
கண்டிப்பா.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
நண்பர்களே, உங்களுக்கும் எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.